உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற விஷயத்துல மீன ராசி நேயர்களை புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த வீடியோல சொல்ல போறேங்க. ஏன் மீன ராசிக்காரங்களை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றேன்னா, வாழ்க்கையில என்னைக்குமே யாருமே மீனராசியை பற்றி ஒரு நிமிஷம் கூட புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், புதன் நீச்சமானவர்கள், சுக்கிரன் உச்சமானவர்கள். தன்னை பற்றி என்னைக்குமே யோசிக்காத ஒரு மனிதர் யார் தெரியுமா? மீனராசிக்காரங்க தான். அதே நேரத்துல ஆசைங்கிறது அதிகமாக உள்ளவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். மீனராசிக்காரர்கள் பேராசைப்பட மாட்டாங்க. ஒரு இயற்கையில நார்மலா வாழ்றதுக்கு உண்டான சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ்னு ஒருத்தவங்க சொல்றோம்ல, அதை ரொம்ப அதிகமா எதிர்பார்ப்பார்கள். மீனராசிக்காரங்க யாரையுமே சீக்கிரமா லவ் பண்ணவே மாட்டாங்கங்க. அவங்களுக்கு ஒரு பர்சனை பிடிச்சிருச்சு அப்படின்னா, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு பர்சனை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவர்கள் செய்கின்ற தப்பு இவங்களுக்கு பிடிக்கிறனாலும் அவர்கள் பிடித்த காரணத்தினால் ஒத்து போவாங்க. ஒரு தப்புலையும் நியாயம் தேடக்கூடிய நபர்கள் யார் தெரியுமா? மீனராசிக்காரங்க தான். மீனராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை கொஞ்சம் கம்மி தான். அதே நேரத்துல தனக்கு பிடித்த நபர்களுக்காக விட்டு கொடுத்து போவாங்க. வாழ்க்கையில சுகம் துக்கம் ரெண்டுத்தையும் மாறி மாறி அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புத லைஃப வாழக்கூடியவங்க மீனராசிக்காரங்க. 5 நாள் சந்தோஷமா இருந்தாங்கன்னா 6ஆம் நாள் அழுதுருவாங்க. அதுவும் மீனராசி ஆண்கள் வெளியில அழவே மாட்டாங்க. அவங்க மனசுல இருக்கிற பிரச்சனைய கண்டிப்பா யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது. ஒரு பினான்சியல் ரீதியா அவங்க கஷ்டப்படுற கஷ்டம் இருக்கு பாருங்க, வெளி உலகத்துல சொல்லி அழ முடியாத அளவுக்கு பினான்சியல் ரீதியா கஷ்டப்படுவாங்க. பெண்கள் தன்னுடைய உடல் பிரச்சனையை மறைத்தே அவங்க வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. நிறைய மீனராசிக்காரர்கள் ரொம்ப ஏஜ்க்கு அப்புறம் அதிகமா ஹாஸ்பிட்டல் போறதுக்கு காரணமே தன்னுடைய நல்ல காலகட்டங்களில் கணவனும் பிள்ளைகளும் தந்தையும் தன்னால் செலவு செய்தக்கூடாது, தன்னால் அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு தன்னுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளை மறைச்சிருவாங்க. அதுவும் மீனராசிக்காரருடைய 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய். சொந்த வீட்டுல இருக்கிறதுக்கான அமைப்பு மீனராசிக்காரங்களுக்கு எப்போதுமே உண்டு. செக் பண்ணி பாருங்க மீனராசினியர்களை, நீங்க எப்போ ஒரு வாடகை வீட்டுல இருந்தாலும் மாடி வீட்டுல இருப்பீங்க. தரைத்தளம் அப்படிங்கிறது உங்களுக்கு செட்டே ஆகாது. அப்படி தரைத்தளத்துல வாடகையில இருந்தீங்கன்னா உடனே மாறிடுவீங்க. அதே மாதிரி கிழக்கு மற்றும் வடக்கு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான வீடா இருக்கும்.
செவ்வாய் அதிபதியாக கொண்டாலும் அங்கு சனி பகவான் நீச்சம். ஒரு மீனராசிக்காரங்க வாழ்க்கையில திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தன்னுடைய கணவனோ மனைவிக்கோ ஆயுள் பலம் அதிகரிக்கக்கூடிய அமைப்புடையவர்கள். மீனராசியை குழந்தையாக பெற்றீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க, உங்க வீட்டுல ஆயுள் பலம் அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம். அவ்வளவு பலம் பொருந்தியவர்கள். அதே மாதிரி இந்த சூரியன் அப்படிங்கிறது இந்த ரெண்டாம் வீட்டுல பவர். அதே நேரத்துல இந்த மீனராசிக்காரர்கள் தன்னுடைய பேச்சை மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் உடையவர்கள். சில இடத்துல நம்மளுக்கு இந்த விஷயம் தெரியும், ஏன் நம்மள்ட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க? ஒரு மொபைல் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு துணி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பது தனக்கு தெரியுமே, தன்னோட வீட்டுல உள்ளவங்க தன்கிட்ட டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்களேன்னு ஒரு வருத்தமும் வேதனையும் உண்டு. மூன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், இங்கு சந்திர பகவான் உச்சம். கூட பிறந்தவங்கன்னு ஒருத்தவங்க மீனராசிக்காரங்களுக்கு இருந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க முதுகுல நஞ்சு நஞ்சுன்னு குத்தினா கூட இவங்க லூசு மாதிரி அவங்க பின்னாடி சுத்திட்டு இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் என்ன சுக துக்கம் பணம் இருந்தாலும் அவர்கள் கேட்டா ஒரு விஷயத்தை இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. சரீரத்தால் உழைப்பு உடல் அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ராசி மீனராசி. அதுவும் மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டு அதிபதி புதன். ரொம்ப தாயின் மீது பற்று உடையவர்கள். ஆனா மீனராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? ஒரு சிறு வயதிலே தாயை இழந்துருவாங்க. அப்படின்னா தாயோட சேர்ந்து இருக்க முடியறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கம்மி. அப்படி மீறி நீங்க தாயுடன் சேர்ந்து இருந்தால் வாழ்க்கை உங்களுக்கு சொர்க்கம்னு சொல்லலாம். ஐந்தாம் வீட்டதிபதி சந்திரன், உங்க அங்க குரு பகவான் உச்சம், செவ்வாய் நீச்சம். மோஸ்ட்லி மீனராசிக்காரங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தையா தான் இருக்கும். நான் செக் பண்ணி பாருங்க, ஒரு குழந்தையான் பெண் குழந்தை பிறந்துரும். அதே மாதிரி ஐந்தாம் வீட்டதிபதி குரு, ஒரு குலதெய்வத்தின் அருள் அப்படிங்கிறத அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரிசையா பிரச்சனையை சந்திப்பாங்க. நீங்க வேணா எத்தனை மீனராசிக்காரர்கள் குலதெய்வத்தை மிஸ் பண்றாங்களோ அவங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டப்படுறாங்க. ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரன். சோ இந்த இடத்துல ஒரு விஷயம் என்னன்னா, இவங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச மாதிரி வாழ்க்கை போகவே போகாது. இவங்க ஒரு பிளான் பண்ணுவாங்க, வாழ்க்கை ஒரு மாதிரி போகும். இவங்க இந்த ஜாப்லயே இருக்கலாம்னு நினைப்பாங்க, அந்த ஜாப்ல அவங்களால இருக்கவே முடியாது. இந்த மாதிரி நிறைய சட்ட சிக்கல்களை சந்திப்பவர்கள் இந்த மீனராசிக்காரங்க. ஆறாம் வீட்டு அதிபதி சூரியன். இந்த ஆறாம் வீட்டு அதிபதி சூரியனாக இருப்பதால் பொறாமை அப்படிங்கிறதும் சரி, ஏமாற்றம் அப்படிங்கிறதும் சரி, இவங்களை சுத்தி அதிகமா இருக்கும். மீனராசிக்காரங்கள்ட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கும்போது ஸ்டேட்டஸ் போட்டோலாம் போட்டு வெளில காட்டிடுவாங்க. கஷ்டமா இருக்கும்போது வெளில சொல்ல மாட்டாங்க. அந்த சந்தோஷமா இருக்கிறதை வெளியில சொல்லும் போது அதை பார்த்து பொறாமை பற்று வேதனை பற்று மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வயிற்றெரிச்சல் இவர்களை உடனே தாக்கும். அதனாலேயே நிறைய உடம்பு சரியில்லாம போகும். ஏன்னா மீனராசிக்காரங்க டிப் டாப்பா வேலைக்கோ இல்ல திருமணத்துக்கோ போயிட்டு வர சொல்லுங்க, உடம்பு சரியில்லாம படுத்துருவாங்க. இல்ல பணங்காசு சுப விரை ஆயிடும். இதுதான் வாழ்க்கை. ஏழாம் வீட்டதிபதி புதன், இங்கு சுக்கிரன் நீச்சம், புதன் உச்சம். சோ திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாக மீனராசிக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்டா 99% இல்லை. என்ன சார் இப்படி சொல்றீங்க? நான்லாம் மீனராசி, நான் வாழ்க்கையில அவ்வளவு சந்தோஷமா என் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வச்சிருக்காங்கன்னா ஒண்ணு நீங்க அனுசரிச்சு வாழணும், இல்ல விட்டு கொடுத்து வாழணும். உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய தேவையை திருமண வாழ்க்கை 1% கூட டேலி பண்ணியிருக்காது. உங்க அம்மா அப்பாவோட இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இருக்க முடியாது. அவங்க அம்மா அப்பாவோட தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க சம்பாதிச்ச ஒரு காசை வச்சு ஒரு பிளான் போட்டீங்கன்னா அவங்க ஒரு பிளான் போட்டு போயிடுவாங்க. உங்க கோவில் திருவிழா போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா போகவே முடியாது. அதாவது வாழ்க்கையை உங்களுக்கு பிடித்தாற்போல் வாழவே முடியாது, அதான் விஷயம். ஆனா வாழ்க்கை வாழ்வீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியாது. எட்டாம் வீட்டதிபதி யாரு? சுக்கிரன். சோ உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அப்படிங்கிறத நீங்க அதிகமா சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் வாழவே முடியும். இங்கு சனீஸ்வர பகவான் உச்சம். ஸோ உங்களுக்கு மீனராசினியர்களே ஆயுள் பலம் உண்டு. சனீஸ்வர பகவானை வணங்கினாலே ஆயுள் பலம் உண்டு. அதே மாதிரி இங்கு சூரியன் நீச்சம். ஸோ உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம், உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு உண்டான மரியாதை அப்படிங்கிறது கிடையாது. நிறைய பேர் ஏமாத்துறதே யார் தெரியுமா? மீனராசிக்காரங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஏன்னா ஒரு வேலையை கொடுத்தால் அந்த வேலையை நூல் பிடிச்ச மாதிரி செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த மீனராசிக்காரங்களை இவங்க வச்சு செய்யறாங்க பாருங்க, ஏமாத்துறாங்க பாருங்க, அதுதான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். உங்களுடைய ஒன்பதாம் வீட்டதிபதி செவ்வா. ஒன்பதாம் வீட்டதிபதி செவ்வா அப்படிங்கும்போது உங்களால் உங்க ஜென்ரேஷன்ல ஒரு சொந்த வீடு வாங்கறதுக்கான, ஒரு மண் இடம் வாங்கறதுக்கான அமைப்பு உண்டுன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீட்டுல அந்த கிரகப்பிரவேசம் பண்றீங்க, பூமி பூஜை போடுறீங்க அப்படின்னா அது மீனராசினர்களுக்கு என்னைக்கும் சாதகமாக இருக்கும். ஒரு வீட்டிற்கு 2 சொந்த வீடுகளை பெறுவதற்கான அமைப்புகள் உண்டு. பத்தாம் வீட்டதிபதி குரு. வேலைக்கு போகாம வீட்டுல போய் சும்மா உட்காரவே மாட்டாங்க மீனராசிக்காரர்கள். என்னைக்குமே வேலைக்கு போகணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் உடையவர்கள்.
தன்னால் முடிந்ததை அடுத்தவருக்கு செய்பவர்கள். ஒருத்தவங்களை லிஃப்ட் பண்ணி விடுறது, தூக்கி விடுறது, வேலை வாங்கி தர்றது, அவங்களுக்கு தன்னுடைய சரீரத்தால் என்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ செய்வாங்க. ஆனா பணம் காசு கொடுக்க மாட்டாங்க. பட் நல்லது நிறைய செய்வாங்க. 11ஆம் வீட்டதிபதி லாபஸ்தானாதிபதி சனி பகவான், விரயஸ்தானாதிபதி சனி பகவான். சோ எவ்வளவுக்கு எவ்வளவு லாபத்தை கொடுக்கிறார்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு நஷ்டத்தையும் கொடுப்பார்கள். கூட பிறந்தவர்கள் நிறைய பேர் இவங்க சொத்துக்கு ஆசைப்படுவாங்க. என்னைக்குமே மீனராசிக்காரங்களே உங்க சொத்தை உங்க பேர்ல வச்சுக்கோங்க. மாட்டி நீங்க வந்து இல்ல நம்ம அப்பா அம்மாவுக்கு அப்புறம் நம்மளுக்கு தான் நினைச்சீங்கன்னா அதுல பிரச்சனைகள் வரும். அதே நேரத்துல குரு நீச்சம் இல்ல, 11ல குரு நீச்சம். இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறத மீனராசிக்காரங்க செஞ்சுட்டாலே லைஃப் போச்சுன்னு அர்த்தம். நீங்க ஏமாந்துட்டீங்க, தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். காதல் தோல்வியில் மாற்றி ஏமாந்து விட்டார்களே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. மீனராசினியர்களே, வாழ்க்கையில் உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒண்ணு நடக்குன்னா சந்தோஷம். ரெண்டாம் திருமணம் செய்யும் போது மிக மிக கவனம். ரெண்டாம் திருமணத்துல உள்ள போயிட்டீங்கன்னா நீங்க தலையை உள்ள விட்டீங்கன்னு அர்த்தம், மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களால அவ்வளவு சீக்கிரமா வெளில வர முடியாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையை அவ்வளவு சுக்கு நூறாக ஏமாற்றி விடுவார்கள். நிறைய பேர் லைஃப்ல ரெண்டாம் திருமணத்துல பட்ட அடி வேதனை வேற எதிரியுமே இருக்காது. முக்கியமான விஷயம் சொல்றேன் மீனராசினியர்களே, இவ்வளவு சொன்னாலும் சரி, வாழ்க்கையில் உங்களுக்காக வாழுங்கள். 2025 உங்களுக்காக தேடுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு நல்ல எண்ணத்திற்கும் வாழ்க்கை உங்களுக்கான சில விஷயங்களை கண்டிப்பா செய்யும் நம்புங்க. முருகன் அருளால் நன்றாக இருப்பீர்கள். அடுத்த பதிவில் நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தோட கண்டிப்பா மீனராசிக்கு ஒரு நல்ல வேர்டு சொல்றேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை உங்க மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.